சமூக வலைதளங்கள் மூலமாக அண்மைய காலங்களில் அதிகளவான மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. சமூக வலைதளங்கள் என்று சொல்கின்ற போது குறிப்பாக Facebook கணக்குகள் மூலமாகவே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று வருவதாகவும் இப்போது கணினி அவசர குற்ற புலனாய்வு பிரிவு சொல்லியிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் இன்னும் ஒரு பயங்கரமான அல்லது மிக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. ஓப்பநாயக்க மற்றும் ரக்குவாணி பகுதிகளைச் சேர்ந்த 3 பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இணைய குற்ற தடுப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. காரணத்தை கேட்கிற போது மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு காரணம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக Facebook பக்கங்களில் சிறுநீரக பாதிப்பு, புற்றுநோய், இன்னும் தீராத வருத்தங்கள் இப்படியானவற்றுக்கு எங்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான உதவிகளை யாராவது செய்யுங்கள், பரிந்து கேட்கிறோம், பரோபகாரிகளிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நபர்கள் அல்லது அந்த குழந்தைகளுடைய புகைப்படங்கள் பகிரப்பட்டு இப்படியான பதிவுகளை நாங்கள் பார்க்க முடியும். பல பேரிடம் உதவி எதிர்பார்க்கப்படுவதாக லட்சோப லட்சங்களில் அவர்களுக்குரிய சிகிச்சைகள் வழங்க வேண்டும், நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற குடும்பங்கள், எங்களால் அவ்வளவு பணத்தை செலுத்தி எங்களுடைய குழந்தைகளுக்கான சிகிச்சைகளை செய்ய முடியாது, இதற்கு இணைய வழியில் இருக்கின்ற நீங்கள் யாராவது எங்களுடைய வங்கி இலக்கத்திற்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி பல சமூக வலைத்தள பதிவுகளை நாங்கள் நாளாந்தம் கடந்து போகிறோம். அப்படி திட்டமிடப்பட்ட வகையில் இப்படி நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளினுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி 6 போலி முகநூல் கணக்குகள் ஊடாக இந்த சம்பவங்களை இந்த 3 நபர்களும் செய்து வந்திருக்கிறார்கள். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி இந்த குழந்தைகளுக்கு உதவி தேவைப்படுகிறது, உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள் என்று சொல்லி பல பேரிடமும் இது தொடர்பான பதிவுகளை அனுப்பி தங்களுடைய வங்கி கணக்கை கொடுத்து அந்த வங்கி கணக்கில் இவர்கள் வழங்குகின்ற பணத்தை போட்டு நிரப்பிக் கொண்டிருந்தமை இப்போது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அதில் 2 குழந்தைகளுடைய புகைப்படங்களை 2.5 வருடங்களுக்கு மேலாக Facebook கணக்கினூடாக ப்ரமோட் செய்து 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 அதை பகிர்ந்து பகிர்ந்து வெளிநபர்களிடமிருந்து உதவி பணத்தை பெற்று வந்திருப்பதும் இப்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. குறித்த 3 நபரும் இளையவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற 23ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைப்பதற்கு கொழும்பு நீதிமன்ற நீதிபதி இப்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சிறுவர்களுடைய புகைப்படங்களை பகிர்ந்தமை, மோசடி செய்தமை, சமூக வலைதள கணக்குகள் மூலமாக பலரை ஏமாற்றியமை என்று சொல்லி இவர்கள் மீது அதிகளவான வழக்குகள் இப்போது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதில் இன்னொரு விடயம் என்ன என்றால், மற்றவர்களுடைய அந்த பச்சாத்தாபங்களை பரிதாபங்களை பணமாக மாற்றிக் கொண்டிருந்த இவர்களுடைய இந்த வேலையை நம்பி இது உண்மையாக இருக்கலாம் என்று சொல்லி பல பேரும் லட்சக்கணக்கில் பணங்களை கொடுத்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி விரும்பி இருக்கிறார்கள் என்பதும் இவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போது தெரிய வந்திருக்கிறது. பொதுவாக சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்ற அத்தனையும் உண்மையான விஷயங்கள் கிடையாது. அதை முதலில் நாங்கள் எது உண்மையாக இருக்கலாம், எது போலியாக இருக்கலாம் என்பதை பகுத்தறியக்கூடிய அல்லது பிரித்தறியக்கூடிய நிலையை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். யாராவது கேட்கிறார்கள், யாராவது இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் உடனடியாக அள்ளி வழங்குவதை நிறுத்த வேண்டும். அதை தீர நன்றாக விசாரித்துவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளை செய்வது பொருத்தமாக இருக்கும். இது இப்போது காவல்துறை அறிவித்திருக்கிறது. சிஐடியினர் விசாரணைகளை முடக்கிவிட்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டும்தானா இப்படியான வேலைகளை செய்தது, அல்லது இவர்களோடு இன்னும் யாராவது சேர்ந்திருக்கிறார்களா, இது பெரிய வலையமைப்பா என்கிற ரீதியில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது இன்னும் பல விஷயங்கள் தெரிய வரும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக இப்படியான மோசடியான பேர் வழிகளிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் இப்போது அந்த சிறுவர்களுடைய புகைப்படங்கள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் அதை கண்டுபிடித்த அந்த சிறுவர்களுடைய உறவினர்கள் எங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் தேவைப்படவில்லை, நாங்களே எங்களுடைய குழந்தைகளை பராமரித்துக் கொள்வோம், சிகிச்சை வழங்குவோம், அதனால் இப்படி போலியானவர்களை கண்டு ஏமாற வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தமை ஒன்று. அதே போல இந்த குழந்தைகளுக்கு சிகிச்சைக்கு பணம் வழங்குகிறோம் என்று சொல்லி பணத்தை வழங்கியவர் இவர்கள் போலியானவர்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். அவர் கண்டுபிடித்து அவர் இணைய மோசடி குற்றத்தடுப்பு பிரிவுக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த முறைப்பாடு விசாரிக்கப்படுகின்ற போதுதான் இந்த சந்தேக நபர்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே யார் எப்படி எந்த ரூபத்தில் வருவார்கள் என்று சொல்லி தெரியாது. அவதானமாக இருக்க வேண்டியது எங்களுடைய முக்கியமான கடமை.